ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தினர். அப்போது பேசிய மாநில தலைவர் எஸ்.கே. சீனிவாசன் கூறுகையில், ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்களின் பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து மத்திய மாநில அரசுகள் 15 வருடங்களாக எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்தவில்லை. மத்திய அரசு 23.11.2012 வழங்கப்பட்ட GO ஆணைப்படி மாநில அரசு நல்ல உதவிகள் செய்து தரப்பட வேண்டும். துணை ராணுவ படை வீரர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும். மத்திய அரசின் TEXCO போல் எங்களுக்கு CAPFEXCO உருவாக்கி மறு வேலை வாய்ப்புக்கு வசதி செய்து தர வேண்டும். வாரிசுதாரர்களுக்கு கல்வி, உயர்கல்வி, மருத்துவம் மற்றும் அரசு தேர்வுகளில் இடஒதுக்கீடு தர வேண்டும். மாவட்டந்தோறும் துணை ராணுவ படைகளுக்கு கேண்டீன் வசதி அல்லது லைசன்ஸ் வழங்கி சங்கங்கள் எடுத்து நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும். மாவட்ட கலெக்டர்கள் குறைதீர்க்கும் நாளில் துணை ராணுவ படை வீரர்களின் குறைகளை நிவர்த்தி செய்திட மாநில அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும் என இதுபோன்ற பல கோரிக்கைகளை கூறினார்.
கோரிக்கைகள், துணை இராணுவ படை வீரர்களின் முக்கிய கோரிக்கைகள், ஓய்வு பெற்ற துணை இராணுவ படை வீரர்கள் முக்கிய கோரிக்கைகள்: நல வாரியம் வேண்டும். துணை இராணுவ படை வீரர்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் என்ற அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும். துணை இராணுவ படை வீரர்களுக்கு மறு வேலை வாய்ப்புக்கான வசதி TEXCO போன்று அமைப்பு உருவாக்கி எங்களுக்கும் வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். துணை இராணுவ படை வீரர்களுக்கு மாவட்டங்கள் தோறும் கேண்டீன் வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். துணை இராணுவ படை வீரர்களுக்கு கல்வியிட ஒதுக்கீடு செய்து தரப்பட வேண்டும். மருத்துவம், பொறியியல் கல்லூரி போன்றவைகள் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். துணை இராணுவ படை வீரர்களையும் மாவட்ட கலெக்டர்கள் குறை தீர்க்கும் நாளில் எங்களுக்கு அழைப்பு கொடுத்து எங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து தரப்பட வேண்டும். துணை இராணுவ படை வீரர்களின் குடிசை மாற்று வாரியத்தில் இடம் ஒதுக்கீடு தரப்பட வேண்டும். துணை இராணுவ படை வீரர்களுக்கு மருத்துவ வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். வீட்டு வசதி, துணை இராணுவ படை வீரர்களுக்கு வீட்டு வரி விலக்கு செய்து தரப்பட வேண்டும். ஊனமுற்றவர்களுக்கும் விதவைமார்களுக்கும் அவர் பிள்ளைகளுக்கு விதவைமார்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கு மறு வேலை வாய்ப்புக்கான கோட்டா ஒதுக்கி தரப்படும். ஸ்பெஷல் கோட்டான்னு சொல்லுவாங்க அது. ஏன்னாக்கா அவங்களுக்கு பென்ஷன் ரொம்ப கம்மியாயிடும். ஒருத்தன் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறானாக்கா அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டா 15,000 ரூபாய். அந்த 15,000 ரூபாயில் ஒரு விதவை வந்து தன்னுடைய பிள்ளையை வந்து கனவு கண்டுட்டு இருப்பாங்க, நான் பெரிய பொறியியல் கல்லூரியில் சேர்க்கணுன்றது. அதனால் ஸ்பெஷல் கோட்டா இது செய்து தரப்பட வேண்டும். அதே மாதிரி விதவைமார்களுக்கு மாவட்டங்கள் தோறும் ஒரு welfare centre, family welfare centre, அதாவது தையல் மிஷின் கொடுத்து அதன் மூலமாக அவங்க அதை மேம்பாடு செய்து அதில் வர்ற வருமானம் வச்சுட்டு அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வசதி செய்து தரப்பட வேண்டும். மாவட்டங்கள் தோறும் நலவாரியம் உருவாக்க வேண்டும். இப்படிக்கு மாநில தலைவர் எஸ்.கே. ஸ்ரீனிவாசன்.
உடன் பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் பாஸ்கரன், காந்திமதி, கண்ணதாசன் உட்பட முன்னாள் ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் இருந்தனர்.